பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். மிகப்பெரிய வழக்கு பிரச்சனை தீர தேய்பிறை அஷ்டமி அன்று முதலில் பைரவர், பின்னர் லட்சுமி நரசிம்மர், பின்பு ஆஞ்சநேயர் ஆகிய மூன்று தெய்வங்களையும் வரிசையாக வழிபட மிகப்பெரிய பிரச்சனைகளும் வழக்குகளும் தீரும். மிரட்டப்படுதல், விரட்டப்படுதல் ஆகிய பிரச்சனைகளும் விலகும். வழிபாட்டு ஆராதனை என்பது அவரவர் விருப்பம் போல் மலர் மாலை சாற்றியோ நெய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றியோ வழிபடலாம். அடுத்ததாக வழக்குகளில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும்? வளர்பிறை அல்லது தேய்பிறைகளில் வரும் அஷ்டமி அல்லது சதுர்த்தி திதிகளில் பைரவருக்கு சகஸ்கர நாம அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் வழக்கில் வெற்றி கிட்டும். இதுபோல் பனிரெண்டு முறை செய்ய வேண்டும். ஆலயத்தில் செய்ய இயலாதவர்கள் அவர் அவர்களின் இல்லத்திலேயே செய்யலாம். சிலருக்கு இதை படிப்பது கடினமாக இருக்கலாம். அவர்கள் நன்கு ஜபம் செய்ய தெரிந்தவர்களை இல்லத்திற்கு அழைத்து அவர்கள் மூலமாகவும் ஜபம் செய்ய வைக்கலாம். அல்லது ஓம் க்ளீம் பைரவாய நமக என்று ஆயிரத்தி எட்டு முறை சொல்லி வழிபடலாம். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.